சார், நீங்க போன வாரம் ஒரு ஆண்டி ஒரு குண்டு ஆண்டிய ஸ்கூட்டர்ல கூட்டு போனீங்க, மஞ்சா புடவை கட்டி இருந்துச்சு, நான் பிரைஸ் லாட் சொன்ன கவனிக்காம போயிட்டீங்கன்றான். ஆண்டி குண்டா இருந்தாங்களாம், மஞ்சா புடவை கட்டியிருந்தாங்களாம், நான் தான் வண்டி ஓட்டினேன்னா அவன் பார்த்தானா, அது எங்கிட்டே சொல்றான். எனக்கு வண்டியை ஓட்ட தெரியாது. இது ஐயா கிட்ட சொன்னா என்ன நினைச்ச தெரியுமா, இருந்தாலும் இருக்கலாம், நல்லா பிரசங்கம் பண்றாரு, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ தெரியாதுன்னு சொல்லுவாரு. எங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்ணிட்டான் இப்போ வச்ச ஆப்பு. ஆனா அவருக்கு தெரியும் எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு. அது எங்க வீட்டுக்கார மாட்டா சொன்னா எப்படி இருக்கும்? வேற வினையே வேண்டாம். சில நேரம் துணையா இருப்பாங்க, சில நேரத்துல வினையா இருப்பாங்க. சொல்லுங்க, எல்லாம் இருக்கிறது. சத்தமா சொல்லுங்க, சொல்லுங்க சோதனை. சத்தமா சொல்லுங்க சோதனை. Even the Bible is invalid. There is no value in reading the Bible. Can read in three, four தம்பி. Can you read verse four? தம்பி தண்ணி கொடுங்க. நான்காம் வசனம் தமிழ்ல கூட. நீங்க போங்க தம்பி, நீங்க போங்க, உங்க வேலை முடிஞ்சிடுச்சு. தப்பு தப்பா படிக்கிறீங்களா அநியாயத்துக்கு?
ஆகையால் நியாயப்பிரமாணம் பல பலனற்றதாகி நியாயம் ஒருபோதும் சொல்லாமற் போகிறது.
ஏ சி எஸ் தப்புங்க. செல்லாமல். என்ன தமிழை கொலை பண்றீங்க? சொல்லாமலா செல்லாமலா? இப்படியே பண்ணீங்கன்னா சொல்லாமலே போயிடும் உங்க வீட்டை விட்டு. Invalid. How is it in English, please? Verse four. Verse four. Even the word of God, the Bible is becoming useless. Please. Verse four. Yes. போதும். ஈவன் எல்லாம் பைபிள் கையில் சொல்லுங்க. ஈவன் இந்த பைபிள் சொல்லுங்க, பைபிள் கூட சத்தமா சொல்லுங்க. போர் அடிக்குது, படிக்கவே புரியல. ஆனா சொல்றது வேற, நடக்கிறது வேற. எல்லாம் சொல்லுங்க, சொல்வது வேறு, நடப்பது வேறு. சொல்லுங்க, நடப்பது உண்மை அல்ல, சொல்வதுதான் உண்மை. வாயை திறந்து. நடப்பது உண்மை அல்ல, அது ஃபேக்ட், ஆனா இது ட்ரூத். அதாவது உண்மை சொல்லணும்னா truth will overcome the facts அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்றதெல்லாம் புரியுதா? இதெல்லாம் உண்மை. வழக்கு, வாதை, தீவினை, கொடுமை, கொள்ளை, கிரிட்டிசிசம் is there. ஆனா இதெல்லாம் மேற்கொள்ளுகிற வல்லமை இந்த வேதத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? ஐயா, மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் உண்மை, it's a fact. ஆனா அந்த ஃபேக்ட் ஆண்டவர் பொய்யாக்கிடுவார். நம்புறீங்களா? முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தர் இருந்தான் பெதஸ்தாவின் குளத்துல. அவன் சொன்னதெல்லாம் உண்மை, சொல்வதெல்லாம் சொன்னது உண்மை, சொல்வது உண்மை. Thirty eight years long years. என்ன சொன்னான்? என்னை கொண்டு விட ஒரு